Kovai M P வேட்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது vellalore குப்பை கிடங்கு பிரச்சனை. கடந்த இருபது வருஷமாக இந்த பிரச்சனையை மாறி மாறி வந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் தீவிரமாக எடுக்காத காரணத்தால் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்ரு சுத்தமாக மஞ்சள் தண்ணி ஆகி போச்சு. அதை யூஸ் பண்ணவே முடியாது. காற்று சுவாசிக்க முடியாது. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை சுற்றி பள்ளிக்கூடங்கள் நிறையா இருக்குது. அந்த குழந்தைகள் அங்கே பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க முடியறதில்ல. சாப்பிட்டோம்னா அந்த குழந்தைகள் கூட பெரியவங்கெல்லாம் சாப்பிடவே முடியாது. ஏன்னா சாப்பிட்ற பிளேட்டில் அந்த சோத்து மேலே நூற்றுக்கணக்கான ஈக்கள் அதிகமாக இருக்குது. சோத்தை விட ஈக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி அங்கே வாழ முடியும்? மிக கொடுமையை அந்த மக்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை, மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய பதினஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கனமீட்டர் குப்பைகளை ஒரு ஆண்டுக்குள் அகற்றிவிட வேண்டும். வெள்ளலூருக்கு வருகின்ற குப்பைகளை பாதியாக குறைப்பதற்கு மாநகராட்சி முழுவதும் அறுபத்தைந்து இடங்களில் மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் அமைக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அதில் முப்பத்தஞ்சு தான் அமைச்சிருக்கிறாங்க. அந்த முப்பத்தஞ்சுலேயும் அஞ்சு கூட ஒழுக்கமாக செயல்படுறதில்லை. அந்த தீர்ப்பை மதிக்காமல் கோவை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் ஏமாற்றி வருகிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த குப்பை கிடங்கிற்குள் வருகின்ற அந்த குப்பைகள் தரம் பிரித்து தான் வர வேண்டும். ஆனால் தரம் பிரித்து வர்றதில்லை, அப்படியே வர்றது. ஒரு நாளைக்கு ஐநூறு டன்னு மட்டும்தான் vellalore குப்பை கிடங்குக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த யூனிட்டில் ப்ராசஸ் பண்ண முடியும். மீதி இருக்கக்கூடிய எழுநூற்றம்பது டன் ஓப்பன் டம்பிங் மண்ணில் கொட்டுறாங்க. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக மண் மாசடைந்து, காற்று மாசடைந்து மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் முதல்வர் கோவை வரும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த vellalore குப்பை கிடங்கிற்கு வந்து பார்வையிட வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். ஆனால் முதல்வர் அங்கே வரவில்லை. நான் கேட்குறேன், கோயம்புத்தூருக்கு நலத்திட்ட உதவிகளுக்கு நீங்கள் வர்றீங்க, பல்வேறு திட்டங்களுக்கு நீங்கள் வர்றீங்க, தொடங்கி வைக்கிறீங்க. கோயம்புத்தூர் எங்களுக்கு முக்கிய பகுதியாக இருக்கிறது, நாங்கள் இந்த பகுதியின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு பணிகளை செய்வோம் என்று உறுதி சொன்னீர்கள். ஆனால் அடிப்படை பிரச்சனை, மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் தவித்து வருகிறார்களே, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் வந்து பார்க்கல? தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நேரடி கவனம் செலுத்தக்கூடாதா?
அமைச்சர் ஏன் வந்து பார்க்கல? எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள், இரண்டு மூன்று நாளில் அமைச்சரை அழைத்து வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை எங்களிடம் எந்த பதிலும் சொல்லவில்லை. இப்போ தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு, பிரச்சாரத்துக்கு வர்றாங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. போன தடவை திமுக வேட்பாளர்கள், திமுக கட்சியும் vellalore குப்பை கிடங்கை மாற்றி அமைப்போம், மக்களுக்கு பிரச்சனை இல்லாத வகையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தி தருவோம் என்று வாக்குறுதி அளித்து மக்களினுடைய ஓட்டை வாங்கி சென்றார்கள். ஆனால் இதுவரை தீர்வு ஏற்படுத்தவில்லை. இந்த முறையும் வருகின்ற வேட்பாளர்கள் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். வெற்றி பெறக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த vellalore பிரச்சனையை தங்களினுடைய தொகுதியின் முக்கிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக பாடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றி பெறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆண்டிற்குள் இந்த vellalore பிரச்சனையை தீர்த்து தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். குப்பை கிடங்கு இங்கே இருக்கிறதுனால இவங்க சரியாக குப்பையை மேலாண்மை செய்யாதனால அடிக்கடி தீ பிடிச்சிருது. மிகப்பெரிய அளவிற்கு அந்த தீ பரவி மக்கள் அங்கே குடியிருக்க கூட முடியல. பல சமயங்களில் மக்கள் வீட்டை காலி பண்ணிட்டு வெளியூர் போயிடுறாங்க. ஒரு பத்து நாளைக்கு சொந்தக்காரங்க வீட்டில் போய் குடியிருந்துட்டு வர்றாங்க. எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பார்த்துங்க. அந்த குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு என்ன பண்ணும்? பள்ளிக்கூடத்தில் எப்படி படிக்கும்? இவ்வளவு பெரிய பிரச்சனையை இங்கே எரிந்து கொண்டு இருக்கிறது vellalore பகுதி. ஆனாலும் யாரும் இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை என்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. அடிக்கடி இந்த பிரச்சனை இந்த பகுதி மக்களை பாதித்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் இங்கே வருகின்ற நாடாளுமன்ற வேட்பாளர்கள் உறுதிமொழி மட்டும் கொடுத்துட்டு போனால் பத்தாது, அதை நிறைவேற்றணும். இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. இந்த முறையாவது வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். குப்பை மேலாண்மை என்பது அந்தந்த பகுதியிலேயே முடித்து கொண்டால் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்க்க முடியும். இது ஏன் மக்கள் எதுக்குறாங்கன்னா, மாநகராட்சி மேலே நம்பிக்கை இல்லை. புதுசாக ஒரு இடத்துல மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் உருவாச்சுன்னா இந்த மாநகராட்சி இதை சரியாக பண்ணாது, அதனால் சுற்றி இருக்கிற மக்களுக்கெல்லாம் நாத்தம் அடிக்கும், தாங்க முடியாதுங்கிற பயம் மக்களுக்கு இருக்குது. மக்களினுடைய பயம் நியாயமானதுதான். ஏன்னா இந்த மாநகராட்சி எதையுமே சரியாக செய்யறது இல்லைங்கிறதுனால மக்களுக்கு மாநகராட்சியின் மேலே நம்பிக்கை இல்லை. அப்போது அமைக்கக்கூடிய ஒவ்வொரு எம்சிசியும் கொஞ்சம் கூட நாத்தம் அடிக்காத மாதிரி சிறப்பாக மேலாண்மை பண்ணுனாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு அந்த பயம் போயிடும். எல்லா இடங்கள்லையும் இந்த எம்சிசி சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு வார்டில் ஒரு எம்சிசி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை அங்கேயே அழிச்சிடலாம். அங்கிருந்து vellalore குப்பை கிடங்குக்கு கொண்டு வரக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் முழுசாக தவிர்த்தரலாம். அப்போ என்னங்கன்னா சிட்டிக்குள்ளே லாரி டிராஃபிக் குறைஞ்சிரும். அந்த குப்பை வண்டிகள் அங்கிருந்து இங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே ரோட்டில் சிந்தி வழியில் நாத்தம் அடித்து மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழல் சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்க்க முடியும். இதை தீர்ப்பதற்குத்தான் முதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இந்த அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இதை செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.